மகர ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தங்களுடைய வாழ்வில் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் நீச்ச நிவர்த்தி பெறுவதன் காரணமாக எந்தெந்த நிகழ்வுகள் ஏற்பட போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் உச்ச அதிபதியாகவும் மகர ராசிக்காரர்களுக்கு நான்கு மற்றும் பதினோராம் இடத்தின் அதிபதியாகவும் பார்க்கப்படுகிறாருங்க செவ்வாய். அவர் ராசிக்கு சகாயமானவராக இருந்தாலும் ராசியின் அதிபதியான சனியின் பார்வையில் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறார். ராசியின் அதிபதியான சனிக்கு பகை கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் அஷ்டமத்தில் அமர்வது உறுதியாகவே சாதகமான நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே வேளையில் செவ்வாய் தனது பார்வையில் ராசியின் அதிபதியான சனியை சமகிரகமாக பார்ப்பதோடு ராசியின் உச்ச அதிபதியாகவும் ராஜ யோகாதிபதியாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் அஷ்டமத்திற்குள் செல்வது சற்று சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் கூட இந்த வேளையில் மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீச்ச நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பிற்குள் உறுதியாகவே அவர் அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றம் இந்த தருணத்தில் உறுதியாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பு நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் நன்மை தர இயலாத ஒரு இடம் என்றாலும் கூட மிக சிறப்பான வாய்ப்புகளை நீச்ச நிவர்த்தி பெறுவதால் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஆனால் அதே சமயம் செவ்வாய் அஷ்டமத்தில் அமரக்கூடிய இந்த வேளையில் அலைச்சல் அதிகரிக்கலாம். குறிப்பாக விவசாயம் சார்ந்த பணிகள், விளையாட்டுத்துறை உள்ளிட்ட சில பணிகளில் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். உடல்நல ஆரோக்கியத்திலும் சற்று கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. அதே போன்று புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய அல்லது விற்கக்கூடிய முயற்சியிலும் அதிக கவனத்துடன் செயல்பட வேண்டும் என்பதை திட்டவட்டமாக ராசியின் உச்ச அதிபதியான செவ்வாய் மகர ராசிக்காரர்களுக்கு எடுத்து காட்டுகிறாருங்க. அது மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே பூமிக்காரகன், மங்களக்காரகன், சகோதரக்காரகன், உத்வேகக்காரகன் என்று அழைக்கப்படுகிறாருங்க செவ்வாய். அப்படிப்பட்டவர் வீரத்தை விளைநிலமாக கொண்டவராக பார்க்கப்படுகிறார். மனித வாழ்வுல விளையாட்டுத்துறை, மருத்துவத்துறை, விவசாயத்துறை, காவல்துறை, இராணுவம், முப்படைகள் என பலவற்றில் திறமையை அதிகமாக வெளிப்படுத்த வேண்டும், அதீத ஆற்றல் பெற்றிருக்க வேண்டும் என்றால் உறுதியாகவே அவர்கள் செவ்வாயின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக தான் பார்க்கப்படுவார்கள். அப்படிப்பட்டவர்கள் இந்த வேளையில் செவ்வாய் அஷ்டமத்திற்குள் நுழைந்தாலும் கடினமான பணிகளை கூட சற்று விரைவாகவும் துரிதமாகவும் மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. பல துறைகளில் அலைச்சல் சிரமம் அதிகரித்தாலும் கூட அவை அனைத்தையும் உற்சாகமும் உத்வேகமும் குறையாத வகையில் சிறப்பாக அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகரக்கூடிய வகையில் மிக சிறப்பாக செயல்படுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாகவே மகர ராசிக்காரர்களை தேடி வருகிறது.
மிகப்பெரிய அளவிலான காரிய தடை, சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய அனைத்து காரியங்களிலும் மிக சிறப்பான மாறுதலை ஏற்படுத்தி கொடுப்பதோடு அதிரடியான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறார். ஏனென்றால் நவ கிரகங்களிலே மங்களகாரகன் என்று அழைக்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவர் திருமணம் போன்ற பல சுப நிகழ்வுகள் மனித வாழ்வில் கிடைக்க வேண்டும் என்றால் உறுதியாக செவ்வாயின் அருள் இல்லை என்றால் அது நிச்சயமாக சாத்தியமற்ற ஒன்று என்று சொல்லிவிடலாம். அப்படிப்பட்ட செவ்வாய் இந்த வேளையில் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருவதால் திருமணம் உள்ளிட்ட பல சுபகாரியங்கள் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் எளிதில் கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக அஷ்டமஸ்தானத்தில் மறைந்தாலும் இந்த வேளையில் கிடைக்கப் போகிறது மகர ராசிக்காரர்களுக்கு. அதோடு மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே குரு மற்றும் சனிக்கு அடுத்தபடியாக சிறப்பு பார்வை உண்டு என்று சொன்னால் அது நிச்சயமாக செவ்வாய் மட்டும் என்று சொல்லிவிட முடியும். அந்த அளவிற்கு குரு பகவானுக்கும் ராசியின் அதிபதியான சனி பகவானுக்கும் அடுத்தபடியாக சிறப்பு பார்வை பெற்ற ஒரே கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. எனவே அவர் இந்த வேளையில் மிகவும் வலுவாக ரெண்டு, மூன்று மற்றும் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடம் ஆகிய இடங்களை பார்ப்பதால் இந்த தருணத்தில் மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், தாமதங்கள் உறுதியாகவே கட்டுக்குள் வரும். சனி மற்றும் செவ்வாயின் பார்வை ஏற்படுவதால் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். ஆனால் அதே சமயம் செவ்வாய் தனஸ்தானம் மற்றும் தைரியஸ்தானத்தை வலுப்படுத்துவதோடு லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார். எனவே இந்த வேளையில் உங்களுடைய முயற்சிக்கு நல்ல தனலாபம் கிடைக்கும். அதே சமயம் அதீத சிக்கல்களையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய சூழல் உண்டு. எனவே விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக அமைந்திருக்கிறது. ஆனால் அதே சமயம் இந்த வேளையில் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் உங்களை தேடி எளிதில் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று இருக்கக்கூடிய அனைத்து காரியங்களிலும் மிக சிறப்பான மாறுதலை சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாகவே கிடைக்கிறது. பல்வேறு வகையான சிக்கல்களை தவிர்த்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் மிக அற்புதமான வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே சிறப்பான முறையில் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பத்திற்கென நேரம் கிடைக்கவில்லை என்று ஆதங்கப்பட்ட சூழலில் மகர ராசிக்காரர்களுக்கு குடும்பத்துடன் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை மகிழ்ச்சிகரமாகவும் நிறைவாகவும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாகவே கிடைக்கிறது. மிகப்பெரிய அளவில் சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய அத்தனை விதமான காரிய தடைகளையும் இந்த தருணத்தில் விளக்க முடியும். எனவே பொறுமையாக நடைபெற்ற ஆமை வேகத்தில் நடைபெற்ற பணிகளை இனி விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே மிக பெரிய அளவில் சிக்கல் என்று இருக்கக்கூடிய அத்தனை சிரமங்களையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு அஷ்டமஸ்தானம் என்றாலும் நிறைவாக கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது உத்தியோகம் தொழில் ரீதியாக சின்ன சின்ன அலைச்சல்கள் சிரமங்கள் இருக்கும். சற்று கடினமாக சக்திக்கு மீறிய உழைப்பை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தருணமாகவும் அமையும். ஆனால் இவை அனைத்தையும் உற்சாகமும் உத்வேகமும் குறையாத வகையில் மிக சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. உங்களுக்கு தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக தொல்லை தந்தவர்கள் இந்த தருணத்தில் உங்களை விட்டு விலகுவதற்கான நல்ல மாற்றம் நிறைவாக கிடைக்கிறதுங்க. நீங்கள் எதிர்பார்க்கிறபடியே தொல்லை கொடுத்தவர்கள் விலகக்கூடிய இந்த வேளையில் உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் மிக சிறப்பான மாறுதல்களை நிச்சயமாக சந்திப்பதற்கான சூழல் இந்த வேளையில் மகர ராசிக்காரர்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது செய்யும் தொழிலே தெய்வம் என்று நேர்மையாகவும் கடினமாகவும் உழைத்து வரக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் பணிச்சுமை மற்றும் பொறுப்புகள் அதிகரித்தாலும் கூட நீங்கள் பல பணிகளை சுமாட்டாக சிறப்பாக திட்டமிட்டு செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் நம்பிக்கையை இழந்த சூழலில் நம்பிக்கை பெறக்கூடிய வகையில் பல நல்ல மாறுதல் உறுதியாக உங்களை தேடி வரும். விவசாயம் சார்ந்த பணிகளில் புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் கைகூடும். இந்த தருணத்தில் மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் கூட விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்கள் செவ்வாய்க்கு உகந்த நாளாக இருக்கக்கூடிய செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அதோடு மட்டுமல்லாது தங்களால் இயன்றவரை மற்றவர்களுக்கு அன்னதான உதவி செய்யுங்கள். அப்போது மிக சிறப்பான மாறுதலும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உங்களை தேடி தானாகவே வரும் மகர ராசிக்காரர்களுக்கு.